இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, டேஸ்டி அண்ட் ஹெல்தியான ABC juice எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வாரத்தில் மூணு நாள் தொடர்ந்து குடிச்சு பாருங்கள், ஃபேஸ் எல்லாம் நல்லா பிரைட்னஸாக இருக்கும். Hello friends, welcome to Suji's kitchen. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ஜூஸ் செய்கிறதுக்கு ரெண்டு ஆப்பிள், ஒரு பீட்ரூட், ரெண்டு கேரட் எடுத்துக்கோங்க. நான் எல்லாமே மீடியம் சைஸில் இருக்கிறதா எடுத்திருக்கேன். இது ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு கரெக்டாக இருக்கும். மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா தோல் சீவியாச்சு. தோல் சீவினதும் ஒரு முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸ் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க அண்டு ஹெல்த்தியும் கூட. தோல் சீவி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ஃப்ரூட்ஸ் அண்டு வெஜிடபிள்ஸை இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி கப்பில் சேர்த்துக்கோங்க. இந்த ஜூஸ் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாரத்தில் மூணு இல்லைன்னா நாலு நாள் குடிச்சு பாருங்கள், ரிசல்ட் நல்லா தெரியும். முக்கியமாக இது பீரியட்ஸ் தள்ளி போகிறவங்களாம் குடிச்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு தரும். ஃப்ரூட்ஸ் அண்டு வெஜிடபிள்ஸை மிக்சி கப்பில் சேர்த்ததும் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சதும் ஒரு காட்டன் துணியில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், டேஸ்டி அண்ட் ஹெல்தியான ABC juice ready. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ஸ்டைலில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வருதுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.